Hi friends, welcome to Cook with Sangeetha. இன்றைக்கி எனக்கு பிடிச்ச பிரண்டை பொடி வச்சு எப்படி சாப்பிட்றது, அது எப்படி இருக்குங்கிறத நான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். ஏன்னா உங்களில் நிறைய பேர் மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க, அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த வீடியோவில் உங்களுக்கு ஆன்சர் சொல்ல போகிறேன். பிரண்டை பொடி எப்படி இருக்கும், ஸோ அதை ஏன் நம்ம சாப்பிட்ணும், அது மட்டும் கிடையாது, இதில் நீங்கள் உங்களுக்கு ஒரே ஒரு டவுட் இருக்குது, அதுவும் கிளியர் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கும் நம்ம பிரண்டை பொடி வேணும்னா வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம். ஸோ வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக டிஸ்பேச் ஆகிடும். வாட்ஸ்அப்பில் கொஞ்சம் மெசேஜ் ரிப்ளை வரத்துக்கு டைம் ஆகும். ஸோ நம்மக்கிட்ட பிரண்டை பொடி மட்டும் இல்லை, கருவேப்பிலை பொடி, முருங்கைக்கீரை பொடி, அப்புறம் வந்து கொள்ளு பொடி, பருப்பு பொடி, பூண்டு பொடி, இப்படி பல வகையான பொடியும் இருக்குது. எல்லா மசாலாவும் இருக்குது, எந்த கெமிக்கலுமே இல்லாத பியூராக. ஸோ வேணுங்கிறவங்க போய் ஆர்டர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், சூடான சோறு. ஓகே, போட்டாச்சு. இதில் வேணுங்கிற நெய் இல்லை ஆயில். நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பிடுவேன், நெய் ஊற்றி சாப்பிடுவேன். ஸோ ஒவ்வொரு வேளை எப்படி நமக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வேணுங்கிற மாதிரி ஊற்றிக்கணும். இவ்வளோவா அவ்வளோவாங்காதீங்க, அப்படி ஊற்றினா தான் அந்த டேஸ்ட் இருக்கும். அப்புறம் நெய் உருக்கிட்டு ஊற்றணும்னு சொல்லாதீங்க. சோறு வந்து சூடு சூடாக இருக்குது, அதனால அதிலே இதாகிடும். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரண்டை பொடி வேணுங்கிற அளவு போட்டுக்கணும். இதில் உப்புலேருந்து எல்லாமே இருக்குது, வேணுங்கிற அளவு போட்டிங்கன்னா போதும். அப்படியே செம்மையாக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பிரண்டை பொடி சாப்பிடும்போது பிரண்டைனாலே லைட்டாக ஒரு அரிப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அது இருக்கணும். நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு பிரண்டை பொடி சூப்பராக இருக்குது, லைட்டாக இங்கே அப்படியே ஒரு மாதிரி ஒரு கரகரப்பு இருக்குது, ஒரு பிடிக்குது அப்படிங்கிறீங்க. அது இருந்தால் தான் அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். பிரண்டை பொடி எதுக்கு சாப்பிட்றோம்? அதில் மெயின் பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து, இந்த மாதிரி அதாவது எலும்புக்கு தேவையான சத்து இருக்குது. நீங்களே கூகுள் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி பொருளை அதில் சத்து இல்லாமல் சாப்பிட்றதுல உங்களுக்கு என்ன இருக்குது? நான் வந்து ஸ்லோ ப்ராசஸில் ட்ரையரில் போட்டு அதுக்கப்புறம் வந்து இதை நான் பண்ணுறேன். ஸோ அப்போ அந்த பச்சை நிறம் மாறாமல் அது மாதிரி பண்ணுறதுனால இதில் இருக்கிற முழு சத்தும் அப்படியே உங்களுக்கு, அதாவது பிரண்டையை நீங்கள் பச்சையாக அதை காய வச்சு அதை பொடி பண்ணி சாப்பிட்டா என்ன உங்களுக்கு பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்கும். இதை வந்து என்ன சொல்கிறது, ஒரு லைட்டான ஒரு ஒரு பிடிப்பு வரும் பார்த்தீங்களா, அது எதனாலனா நான் கொஞ்சோண்டு பிரண்டை பட்டால் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி பிடிப்பு இருக்காது. ஆனால் நான் எவ்வளோ உங்களுக்கே தெரியும், வீடியோவில் காமிச்சிருக்கேன், அவ்வளோ பிரண்டை போடுறேன். ஸோ அந்த அளவுக்கு போடுறதுனால தான் உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். நீங்கள் ஒரு வாரம் ஒரு மாதம் இதை தொடர்ந்து சாப்பிடும்போது உங்களுக்கு அதோடைய பலன் தெரியுதா இல்லையான்னு நீங்களே சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு பொடி பிடிச்சதுன்னா மட்டும் வாங்குங்க. ஸோ இது நீங்கள் வாங்கிட்டு உங்களுக்கு பிடிக்கலன்னா உங்கள் மணியை நான் ரிட்டர்ன் பண்ணிடுறேன். இந்த பொடி மட்டும் இல்லை, எல்லா பொடியுமே சொல்கிறேன். எனக்கு வந்து பிரண்டை பொடி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ சாப்பிட்டு பார்த்தரலாம். இந்த பசங்க சாப்பிடுவாங்களா நினச்சி பாருங்கள். இந்த மாதிரி.